Vs Fam channel subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வெள்ளை பணியாரம் செய்கிறதுக்காக இந்த கப்பால் தலையை வெட்டி, அப்படியே தலையை வெட்டி பச்சரிசி, அதுக்கு மேலே உளுந்து நிறையா அது மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இது ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. இப்போது இதை நாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாத, ரொம்பவும் குறை குறைப்பாக இல்லாத ஒரு மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இதில் போட்டுக்கிறேங்க. இந்த ரெண்டு ஈடாக போட்டுக்கிறேன். ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது.
பாரத நாடார் காவல்துறை உலகமுறை தடுப்பூசி போடும் பணி முதன்முறையாக.
அரைச்சிக்கணும். அந்த பாருங்க, அப்படியே நைஸாக இருக்குது பாருங்கள். நைஸாக இருக்கணும், ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ உப்பு போட்டுக்கலாம், அதுக்கு தேவையான உப்பு. இப்போ அது கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். பால். இப்போ அதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு சர்க்கரை. அது எதுக்கு போடுறதுன்னா அது அதுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்காக தான். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன் கடாயில். இதை நாம் கலக்கிக்கலாம். தோசை மாவு மாதிரி இருக்கணும். நம்ம அதுக்காக இட்லி மாவு மாதிரிலாம் கரைக்கக்கூடாதுங்க. தோசை ப மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இந்த பாரு கரண்டியில் எப்படி ஊற்றிக்கின்னு இருக்கு பாரு, அது மாதிரி இருக்கணும் மாவு.
என்ன ஓட்டணும்?
இப்போ நம்ம மாவை எடுத்து அப்படியே அவ்வளோதாங்க. இதை மாதிரி தாங்க, இதை மாதிரி தான் வெள்ளை பணியாரம் செய்யணும். இப்போ எடுத்தாச்சு. தாளிச்சு வச்சுங்க சட்னியை. இப்போ இந்த கார சட்னி தான் இதுக்கு.
என்னடா இது?
பணியாரம் ரெடி ஆகிடுதுங்க. அதுக்கு கார சட்னி, இந்த கார சட்னி தான் அதுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இந்த கார சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் வெள்ளை பணியாரத்துக்கு. நீங்களும் இதே மாதிரி இந்த வெள்ளை பணியாரம் செய்யுங்க. செட்டிநாடு வெள்ளை பணியாரம். இப்போ செட்டிநாட்டில் ஒரு விசேஷம்னா இந்த பணியாரம் முக்கியமாக இருக்குமா அங்கே இலையில. இதை மாதிரி இந்த இந்த மாதிரி வெள்ளை பணியாரம் இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குமா.
கத்திங்க.
நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் அந்த செட்டிநாடு வெள்ளை பணியாரம். நீங்கள் செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.